ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை பொடிமாஸ். முட்டை பொடிமாஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
முட்டை பொடி மாசுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாமா? இது வந்து ஒரு 6 முட்டை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 6 முட்டை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். இது வந்து 2 தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு 2, அதையும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்ன வேணும்னா மிளகா பொடி, இது வந்து மிளகு பொடி, கரம் மசால் பொடி, மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க செய்முறை எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்து வடை சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிடுவோம். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். அடுத்தடுத்து நம்ம எண்ணெய் ஊற்றி தான் கிளறணும். அதனால் ஃபஸ்ட்டே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே கடுகை போட்டுருவோம். சீரகம் நான் காமிக்காம விட்டேன். சீரகம் கொஞ்சம் போட்டுருங்க. எல்லாமே சீரகம் வந்து நல்லது உடம்புக்கு, வாசமாகவும் இருக்கும். அதுக்காக தான். அடுத்தது நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா பாதி வதக்கணும். கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு கண்ணாடி பதம்பாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்தால் போதும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுத்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கடுத்து நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளியோட முட்டைக்கு தேவையான 6 முட்டைக்கு தேவையான உப்பு இருக்குது. உப்பை போட்டுருவோம். அப்போ தான் தக்காளி வதங்கும்.
உப்பு உங்களுக்கு எத்தனை முட்டை நீங்கள் வந்து பொடி மாஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவு. இது வந்து இன்றைக்கி நான் 6 முட்டையில் பொடி மாஸ் பண்ணுறேன். அதுக்கு இது தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு வந்து எத்தனை முட்டையோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா வதக்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா மசியணும். ஏன்னா இதில் வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை. அதனால் வந்து நம்ம வந்து எண்ணெயிலேயே தான் வதக்கணும். சரிங்களா? எண்ணெயிலேயே தான் வதக்கணும். இதில் தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம வதக்கிறதுல தான் அது டேஸ்ட் கிடைக்கும். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக என்ன ஏதுன்னு புரியும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அது டேஸ்ட் கிடைக்கும். எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்க கமெண்டே பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள் வீட்டில். முட்டை பொடிமா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் செய்முறை கரெக்டாக இதே மாதிரி செஞ்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு நல்லா. ஏன்னா நம்ம வந்து மிளகா பொடியெல்லாம் போடுறதுக்குள்ளே நல்லா மசிய வச்சிடணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். மசிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா மிளகா பொடி போட்டோம்னா என்ன ஆகும், அடியில் பிடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன கிண்டினாலும் எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அதனால் என்ன பண்ணணும், இந்த இதுலேயே வந்து நம்ம நல்லா கிண்டி நல்லா மசிய வச்சிடணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா மூணுமே. இப்போ வந்து கரம் மசால் பொடி, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி மூணையும் நம்ம போட்டுடலாம். மிளகு பொடி இப்போ போடக்கூடாது. மிளகு வந்து நம்ம கடைசியாக தான் போடணும். இதை இப்போ நம்ம 3 பொடியும் அப்படியே போட்டுடலாம்.
இப்போ நம்ம அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. பிடிக்க ஆரம்பிச்சு பார்த்தீங்களா? அதுக்கு தான் மிளகாத்தூள் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம நல்லா வதக்கி மசிய வச்சிடணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில இடையில டிப்ஸு சொல்லுவேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக என்னன்னு புரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஃபுல்லாக வீடியோ பார்த்து பார்த்து செஞ்சால் தான் கரெக்டாக வரும். செய்ய மாட்டீங்க, அதனால தான் கமாண்டில் எனக்கு எதுவுமே போட மாட்டீங்க. செஞ்சு பார்த்தா தான் கமாண்டில் நீங்கள் போடுவீங்க. ஓகேங்களா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற 6 முட்டை, இதை நம்ம ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். அப்போ வந்து இதை வந்து நல்லா நடுவில் ஃப்ரீயாக விட்டுருங்க, ஓரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றுங்க. முக்கியமான விஷயம், நம்ம இப்போ கரண்டி போடக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம பிரட்டி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கனமானதாக நமக்கு கிடைக்கும் முட்டை. இல்லைன்னா அப்படியே உள்ள தூள் தூளாக ஆயிரும். அதனால் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நேரம் இப்படியே வேக விடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கிளறணும். இப்போ வந்து லைட்டாக நம்ம அப்படியே பரட்டி பரட்டி விடணும். ரொம்ப பொங்க கிண்டுற மாதிரி கிண்டிடக்கூடாது. லைட்டாக அப்படி அப்படியே பரட்டி விடணும்.
விட்டு விட்டு அப்படியே கிளறினோம்னா கரெக்டாக இருக்கும். பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகு பொடி இப்போ போட்டு ரெண்டு கலர் கிளறி விட்டுருவோம். கடைசியாக மிளகு பொடி. இது வந்து இந்த கிளைமேட்டுக்கு சளி பிடிக்குது, கோல்டாக இருக்குது, அது வந்து முட்டையை இந்த மாதிரி மிளகு போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சளியெல்லாம் குறைஞ்சிரும். முட்டையை குழம்பு வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிடுங்க. மிளகுத்தூள் போட்டிருக்கோமா, நல்லாயிருக்கும். அவ்வளோதான், பொடி மாஸ் ரெடி. நம்ம வந்து மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், பொடி மாஸ் ரெடி.
சுவையான பொடி மாஸ் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.